ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? pastabiriyani cookerல பண்ணேங்க. உங்களுக்கு முழு ரெசிபி வேணால் சொல்லுங்கள், இன்னொரு தடவை செய்து போடுறேன். பிரியாணிக்கு தாளிக்கிற மாதிரியே அரை கிலோ பிரியாணிக்கு மீட் எப்படி தாளிப்பீங்களோ அப்படி தாளித்து கறியை வெந்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ரெண்டு அளவு தண்ணி, அப்புறம் ரெண்டு சூப் க்யூப் சேர்த்துருக்கேன். அப்புறம் வந்து ஒரு ஒரு அளவு தேங்காய் பால் சேர்த்துருங்க கறியோட. அப்புறம் கொஞ்சம் மல்லி புதினாலாம் போட்டு, உப்பு ஏற்கனவே கறிக்கு போட்டிருக்கோம், பாஸ்தாக்கு சூப் க்யூப் தான் போட்டிருக்கோம். மூடி ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்துருங்க. கொஞ்சம் இப்படி லூஸாக தான் இருக்கும், ஏன்னா இருக்க இருக்க திக்காகும். இந்த டைமில் கொஞ்சம் மல்லி புதினா போட்டு கொஞ்சம் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் போட்டுருங்க. நான் வந்து ஒரு ஐம்பது மில்லி எண்ணெய் ஐம்பது மில்லி நெய் போட்டு தான் தாளித்தேன். இரநூறு கிராம் வெங்காயம், இரநூறு கிராம் தக்காளி, ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு, ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் ஏலம்பட்டை கிராம்புத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் வீட்டு மசாலா போட்டு செய்த பாஸ்தா சூப்பராக வந்துருந்துச்சு.